Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சிபிஎஸ் எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிருந்தாலுமே இப்போ வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் இல்லை. ஒரு 10 முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கதா சொல்கிறாங்க. பெரிய லெவலில் வேலை பார்க்கவே இல்லை. வேலுமணிக்கு அதிக செல்வாக்கு. ஸோ வேலுமணியில் தலைமையில் பார்த்தீங்கன்னா அதிமுக வரப்போதெல்லாம் பேச்சுக்கு அடிபட்டுருந்துச்சு. ஸோ ஓபிஎஸ் இப்போ எம்பி ஆகிட்டாருன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவார். ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதரவாளராக பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸோட பிரச்சாரத்தில் வந்து பார்க்க முடியல. அவங்க தனியாக ஒரு ஆலோசனை போட்டிருக்காங்க. எம்பியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு ஜெயிச்சுட்டு மத்திய அமைச்சர் ஆகிட்டாருன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவோட பிரமுகர் தான் வந்து கருதுவாங்கன்ற மாதிரி ஒரு தப்பாக புரியல் இருக்குது. ஏன்னா அவர் சுயேட்சை வேட்பாளர் தான் நின்றுருக்கார், பலாப்பழத்தில் நின்றுருக்கார், தாமரையில் நிற்கல. அப்போ அந்த இரட்டை இலை சின்னத்தை மீட்கிறதுக்கான வேலைகளை பார்ப்பார். ஆனால் ஓபிஎஸோட ஆதரவாளர் வந்து தனியாக ஒரு கூட்டம் மாதிரி புகழேந்தி, வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகரன் இவங்கெல்லாம் ஒரு போட்டிருக்காங்க. ஒரு கூட்டத்தை போட்டு அண்ணன் போனால் போயிட்டு போகிறோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது வீணாக போயிடக்கூடாது, நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீட்கிறதுக்கான வேலைகளை பார்க்கலான்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. நம்ம தெரியும் கர்நாடகாவில் இருக்க பொதுச் செயலாளர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு அதிமுகவில். ஸோ அங்கே அதிமுக கூண்டோட இருக்கா இல்லையானே தெரியல. ஆனால் ராஜினாமா பண்ணார் பார்த்தீங்களா, அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கும்பலே இருக்குது. அவர் தனியாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு மாறி ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். இனிமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லவே முடியாது, அதிமுக தான்ற மாதிரி சொல்ல முடியுன்றாங்க. ஸோ பெரிய லெவலில் வந்து தமிழ்நாட்டுக்கு அப்புறம் கர்நாடகாவில் தான் இருந்துச்சு. இப்போ அதுவும் காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு டீலிங்கில் தான் வந்து பாஜகவோட போயிட்டு இருக்கதை வந்து அவர் பரபரப்பாக சொல்லியிருந்தார். நாம அங்கே நின்றிருந்தா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். ஸோ நிற்கிற முடிவு பார்த்தீங்கன்னா வேற யாரோ எடுக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி எடுக்கலன்ற மாதிரி பரபரப்பு குற்றச்சாட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.